அச்சிய திருதியை அன்றி என்ன செய்ய வேண்டும் எந்தெந்த நாட்களில் எதை எதை வாங்கி வைத்தால் நலமாக இருக்கும் வளர்ச்சி என்றெல்லாம் பாசூர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் அதில் பிரதானமாக வெள்ளை நிற பொருட்கள் வாங்கினால் நலம் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பிறகு மஞ்சள் நிற பொருட்கள் வாங்குவது நலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வெள்ளை நிறத்திற்கு பிளாட்டினம் வாங்கலாம் மஞ்சள் நிறத்திற்கு தங்கத்தை வாங்குங்கள் என்கிறார்கள் இதெல்லாம் ஆன்மீக ரீதியாக சரியானதல்ல ஏற்புடையதும் அல்ல தங்கம் என்பது என்று வெள்ளியும் வாங்கலாம் அதில் ஒன்றும் தவறு இல்லை பல நூல்கள் வெள்ளியை மிகவும் உயர்வாக குறிப்பிடுகிறது அதற்கு பிறகுதான் தங்கத்தையே கொண்டு வருகிறது ஆனால் வெள்ளியும் வாங்கலாம் ஆனால் தங்கம் வாங்கினால்தான் நல்லது என்பது தவறு பொதுவாக தானியங்களில் தான் லட்சுமி நிறைந்திருக்கிறாள் அதனால் தான் திருமணம் முடிந்த பெண்கள் மாப்பிளை வீட்டிற்கு வரும்போது மரக்காவில் அரிசி போட்டு அதன் மீது காமாட்சி விளக்கு ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு உள்ளே வீட்டிற்கு அச்சியை திருதியைக்கு முனைமுறையாத பச்சரிசி வாங்குவது நல்லது அந்த முனைமுறையாத அரிசியை புடைத்து எடுத்து பணப்பெட்டியில் வீரோவில் கொஞ்சம் வைப்பது நல்லது அதற்கடுத்து மஞ்சள் இதில் தான் மஹிமையும் உள்ளது மஞ்சள் தான் எல்லா வகையிலும் நல்லது தரக்கூடியது மஞ்சள் பொடியாகவும் வாங்கலாம் மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம் இதில் கஸ்தூரி மஞ்சள் என்று ஒன்று இருக்கிறது அதற்கு தனி சக்தி உண்டு அடுத்தது அச்சய திருதியை விரதம் இருப்பது பற்றி பலருக்கு பலவிதமான சந்தேகம் உள்ளது அச்சய திருதியை தினத்தன்று விரதம் இருக்க விருப்பம் உள்ளவர்கள் இருக்கலாம் ஆனால் கண்டிப்பாக தானம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது உத்திர கால விரதம் என்ற நூலில் கூட அன்றைக்கு தானம் செய்யுங்கள் என்று தான் சொல்கிறது அன்னதானம் செய்யுங்கள் வஸ்திர தானம் துணி தானம் கொடுங்கள் அதாவது அடுத்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை கொடுக்க வேண்டும் காசாக கொடுக்க கூடாது அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும் இவை தவிர அட்சய அன்றைக்கு திதி கொடுக்க வேண்டும் நினைத்து சொல்லி திதி திதி கொடுக்க வேண்டும் அப்படி வாழைக்காய் பச்சரிசி துணி பணம் கொடுத்துதானே திதி கொடுக்கிறோம் அதுவும் ஒரு வகையான தானம் தான் எல்லாவற்றையும் தாண்டி மனதார வாயார வயிறார யாராவது வாழ்த்தினால்தான் அச்சைய திருதிய நமக்கு நல்லது நடக்கும் அதற்கு தானம் செய்யுங்கள்